அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பணியாற்றும் பெண் வைத்தியர் ஒருவர் கடுமையான பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு நேற்று மாலை உட்படுத்தப்பட்டுள்ளார். விடயத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்யுமாறும் வைத்தியர்கள் உள்ளிட்ட சுகாதார ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் தெரிவித்து வைத்தியசாலையின் ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போதும் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
මේ වගේ තත්ත්වයන් තුළ අපේ රටේ වෛද්‍යවරියන් විශාල
இவ்வாறான சம்பவங்களால் எமது நாட்டிலுள்ள வைத்தியர்கள் கடுமையான அதிர்ச்சிக்கும் அச்சத்துக்கும் உள்ளாகியுள்ளனர். பெண் வைத்தியர் ஒருவர் கடுமையாக பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் என்பதை அரசாங்கம் அறியுமா? அதனை எந்த சந்தர்ப்பத்தில் அறிந்து கொண்டீர்கள்? விசேடமாக அது தொடர்பில் எடுத்துள்ள நடவடிக்கை என்ன?
පිළිබඳව ගන්න පියවර මොකක්ද?
මේ සම්බන්ධයෙන් පොලිසිය වහාම
இது தொடர்பில் போலீசார் உடனடியாக தலையிட்டு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரை அடையாளம் கண்டுள்ளோம். அவர் இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற ஒருவர். அவர் தங்கியிருக்கும் இடத்தையும் அடையாளம் கண்டுள்ளோம். அவரை கைது செய்வதற்காக 5 போலீஸ் குழுக்களை ஈடுபடுத்தியுள்ளோம். அவரை உடனடியாக கைது செய்வதற்கான இயலுமை கிடைக்கும் என நினைக்கின்றேன். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை விரைவுபடுத்தி சந்தேக நபரை சட்டத்துக்கு முன் நிறுத்துவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம்.
නීති රැයන්ට හසු කරගන්න අපි කටයුතු කරනවා.